அனைவருக்கு வணக்கம் சற்று முன் கிடைத்த முக்கிய தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை மீண்டும் உயர்வு சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம் கடைசரிக்கம் பாருங்க உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீலர்களுக்கு இந்த லைக் வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் வழங்கப்பட்டு வராங்க இந்த உரிமை தொகை வந்து அனைத்து பெண்களுக்கும் கொன்று சேர்க்கப்பட வேண்டும் என முக்கிய அறிவிப்பு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டங்க இதன் காரணமாக கூடுதலான மகளிர் வந்து இந்த உரிமை தொகை பெறக்கூடிய வகையில் விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டு அதற்காக பெறப்பட்டு மீண்டும் அவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டாங்க அது மட்டுமல்லாமல் இப்போ சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதன் காரணமாக அனைத்து கட்சியிலும் தேர்தல் வாக்குறுதியாக பல்வேறு புதிய போல கொடுக்கப்பட்டு வராங்க அது மட்டுமல்லாமல் அதிமுக ஆட்சி மீண்டும் தொடரப்பட்டால் கண்டிப்பாக அனைத்து மகளிருக்கும் அவரோர் வங்கி கணக்கில் ரூபாய் இரண்டாயிரம் வரவு வைக்கப்படும் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர் அது மட்டுமல்லாமல் தற்போது கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் குடும்ப தலைவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் மகளிர் உரிமை தொகை விரைவில் உயர்த்தப்படும் என மகிழ்ச்சியான செய்தியை நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் முக்கிய அறிவிப்பாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் வேலூர் மாவட்டம் காட்பாடியில் நடைபெற்ற அரசு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர் தற்போதைய சூழலில் ஒரு குடும்பத்தில் உள்ள தாய் மகள் மற்றும் மகன் என அனைத்து தரப்பினருக்கும் ஏதோ ஒரு வகையில் அரசு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வருவதை சுட்டிக்காட்டியுள்ளனர் இந்த தொகை வரும் காலங்களில் மேலும் கேட்டவுடன் இல்ல தரசிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் அது அல்லாமல் ரூபாய் ஆயிரம் தற்போது கொடுக்கப்பட்டு வராங்க எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க இவர்கள் அதாவது திமுக மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்றால் கண்டிப்பாக இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேலதான் கொடுக்கப்படுவாங்க அதாவது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அல்லது மூன்றாயிரம் ரூபாயாக ஒவ்வொரு மாதம் கொடுக்கப்பட உள்ளதாக அரசு வட்டாரங்கள் பேசப்பட்டு வராங்க அது மட்டுமல்லாமல் இது எல்லாமே அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் கூடிய விரைவில் நிறைவேற்றப்பட்ட தற்போது அறிவிக்கப்பட்டனர் அது மட்டும் இல்லாம அல்லாமல் இன்னும் இரண்டு முதல் மூன்று மாதங்கள்ல கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தல் உள்ளதன் காரணமாக அனைத்து கட்சியினரும் தேர்தல் வாக்குறுதியாக சில முக்கியமான அறிவிப்புகள் கொடுக்கப்படுவார்கள் அப்படி அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டால் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு அல்லது ரூபாய் மூன்றாயிரமாக மாதந்தோறும் ரூபாய் வழங்கப்படவுள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரம் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது மீண்டும் அர்த்தத்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம்